ஜெயிச்சவங்கெல்லாம் எங்க போய் உட்காருவாங்க? எங்க போய் உட்காருவாங்க? யாருடைய சிங்காசனத்துல? இயேசுவினுடைய சிங்காசனத்துல. யாரோட உட்கார போறோம்? அப்போ ஒரு சிங்காசனம் எவ்வளவு பெருசு தெரியாது. அவ்வளவு பேர் போய் உட்கார போறோம். இயேசுவோடு உட்கார போகிறோம். அவருடைய சிங்காசனத்துல உட்கார போகிறோம். நான் யோசித்து பார்த்தேன், என்னை எதற்காக இயேசு சிங்காசனத்துல உட்கார வைக்க போகிறார்? அவர் என்னை சிங்காசனத்தில் உட்கார வைக்க வேண்டும் என்பது அவருடைய தீர்மானமாய் இருக்கிறபடியினாலே தான் இப்பொழுதே தேவன் என்னை ராஜாவாக மாற்றி விட்டார். அல்லேலூயா. சிங்காசனத்தில் யார் உட்காருவார்? நல்லா சொல்லுங்க. ராஜா. கிரீடம் யாருக்கு? ராஜாவுக்கு. கிரீடம் எனக்கு தரப்பட போகிறது, நான் ராஜா, எனவே கிரீடம் எனக்கு. இரண்டாவது, சிங்காசனத்தில் என்னை உட்கார வைக்க போகிறார். காரணம், நான் ராஜா. இயேசு என்னை ராஜாவாக மாற்றி இருக்கிறார். எனவே எனக்காக சிங்காசனத்தை ஆயத்தம் பண்ணி விட்டார். இப்பொழுது ஒரு சின்ன காரியம் வச்சிருக்கிறார். நீ இந்த சொற்ப ஆயுசு நாள்ல, கொஞ்ச நாள்ல நீ போராடி ஜெயிச்சிட்டீன்னா அவைகள் எல்லாம் உனக்கு சொந்தம். ஆமேன்னு சொல்லுங்க. பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து எப்படியாவது ஜெயிச்சிருங்க சொல்லுங்க. எப்படியாவது ஜெயிச்சிருங்க. பிட்டடிச்சாவது அதெல்லாம் செல்லுபடியாகாது. பரலோக போராட்டத்தில் பிட்டு ஹிட்டுலாம் செல்லுபடியாகாது. பரிதானம் செல்லுபடியாகாது. லஞ்சம் செல்லுபடியாகாது. வசனம் சொல்லுகிறது, ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டப்படி யுத்தம் பண்ணாவிட்டால், சட்டப்படி யுத்தம் பண்ணாவிட்டால் அவன் முடி சூட்டப்படான். அப்ப எப்படி ஜெயிக்கணும் தெரியுமா? எழுதி இருக்கிறபடியே. இப்ப பக்கத்துல கை சொல்லுங்க, எழுதி இருக்கிறபடியே எப்படியாவது ஜெயிச்சிருங்க. எப்படியாவது எழுதியிருக்கிறபடியே ஜெயிச்சிருங்க. கொஞ்சம் கூட வெளியே போயிடாதீங்க. எழுதி இருக்கிறத விட்டுட்டு வெளியே போயிடாதீங்க. வசனத்தின்படி வாழ்ந்து வெற்றி பெறணும். வசனத்தின்படி வாழாவிட்டால் ஐயோ. வசனத்தின்படி வாழாமல் ஜெயித்தாலும் ஐயோ. புரியல? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பதல்ல. எப்படியாகிலும் ஜெயிச்சிருந்தோம். இந்த மியூசிக் கல்ச்சர்னு ஒரு கேம் வைப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? இந்த காலத்துல கம்ப்யூட்டர் கேம் தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அப்படி பிள்ளைகளெல்லாம் முடமாக்கிட்டாங்க. ஒரு உண்மை என்னன்னா, இந்த கேம்ஸ் எல்லாம் ரெடி பண்றது எந்த தேசம் தெரியுமா?
இஸ்ரவேல் தேசம், இஸ்ரவேல் தேசத்துல தான் இந்த கேம் எல்லாம் ரெடி பண்றாங்களாம். ஆனா அந்த தேசத்துல பிள்ளைகள் அதை விளையாடக்கூடாது, பேன் பண்ணியிருக்கிறாங்க. இஸ்ரவேல் தேசத்துல இருக்க பிள்ளைகள், சின்ன பிள்ளைகளை கொண்டு வந்து பூண்டு கட் பண்றதுக்கு கத்துக் கொடுக்குறாங்க, சின்ன சின்ன வேலைகள் செய்யறதுக்கு கத்துக் கொடுக்குறாங்க, புக்கு படிக்க வைக்கிறாங்க. கர்ப்ப காலத்துல ஸ்திரீகள் வந்து சினிமா, நாடகம், டிவியே பார்க்க கூடாதான். அவங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம், படிக்கணும், படிக்கணும், படிக்கணும். கர்ப்ப காலம் கன்சீவ் ஆயிட்டா, ஒரு சகோதரி கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா உடனே அவங்க கையில கொண்டு புக்கை கொடுத்துருவாங்களாம். ஏன்னா அப்பதான் வயிற்றுல இருக்க பிள்ளை அறிவாளியா வரும். ஹலோ, என்ன ஒரு மாதிரியா பாக்குறீங்க? இன்னைக்கு நம்ம பிள்ளைலாம் கேம் 10,000 15,000 செல்லெல்லாம் 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைல தாராளமாக கையில் புழங்குது. 10,000 15,000 ஒரு 50 ரூபா நோட்டை கொடுங்களேன், அது கிழிச்சு விளையாடட்டுமே, அது கொடுக்க மாட்டோம். ஆனால் 15,000 ரூபா செல்லை போட்டு உடச்சா கவலை இல்லை. பிள்ளை கையில் செல்லெல்லாம் கொடுத்து நீங்கள் கேம் விளையாட வச்சீங்கன்னா உங்கள் பிள்ளை முட்டாளா மாறப்போகுதுன்னு அர்த்தம். அது ஒன்றும் இல்லாமல் போக போகுதுன்னு அர்த்தம். அதெல்லாம் கொடுக்காதீங்க. பிள்ளைங்க அழுதா கூட பரவாயில்ல, கேமே கொடுக்காதீங்க. சில வாலிப பிள்ளைகள் கூட, அவங்களும் எனக்கு பிள்ளைங்க தானே, அவங்க கூட கேம் விளையாடுகிறார்கள். எங்கள் ஒபதியெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து பயங்கர டாப்பில் இருப்பான். விடிய விடிய விளையாடுறான், 3 மணி 4 மணி வரைக்கும் விளையாடுறான். 4 பேர் பார்ட்னர் போட்டு விளையாடுறானுங்களா, அதெல்லாம் எப்படின்னு தெரியல. இவன் இங்க இருக்கிறான், இன்னொருத்தன் எங்கேயோ இருக்கிறான், இன்னொருத்தன் எங்கேயோ இருக்கிறான், எல்லாரும் நெட்டை வச்சுட்டு விளையாடுறானுங்க விடிய விடிய. எல்லாரும் அப்படிதான். அவனை மட்டும் இல்லை, அவன் மட்டும் பேரை சொல்லிட்டேன், எல்லாருமே ஸ்பெஷலிஸ்ட் தான். எல்லாம் கம்ப்யூட்டர் கேம்ல. எதுக்கு இந்த கம்ப்யூட்டர் கேமுக்கு வந்தேன்னு தெரியலையே. மியூசிக் கல்ச்சர், அப்போ அந்த மியூசிக் கல்ச்சர், அந்த கிளியந்தட்டு அப்படிலாம் விளையாட்டு உண்டு. அதனாலதான் அந்த காலத்துல பிள்ளைகள் நல்லா ஹெல்த்தியா ஆரோக்கியமா இருந்தாங்க. இப்போ அப்படி இல்லை, கையில போனை கொடுத்து உட்காரு, அப்படியே உட்காரு, உட்கார்ந்து அப்படியே மக்கா தத்தியா அப்படி வா, என்னைய மாதிரியே வா, என்னைய விட நல்லா வந்துடாத, ஆரோக்கியமா வரக்கூடாது, உனக்கு 16 வயசுலேயே ஹார்ட் அட்டாக் வரணும், அதனால நீ விளையாடாத. என்ன விளையாடினா பக்கத்து வீட்டு பிள்ளை அடிச்சிரும், பக்கத்து வீட்டு பிள்ளை நம்ம பிள்ளைய அடிச்சிடக்கூடாது, அதனால அது 16 வயசுலேயே செத்தாலும் பரவாயில்ல. நாங்கெல்லாம் விளையாடும் போது பக்கத்து வீட்டு பிள்ளை அடிக்கும், எதிர் வீட்டு பிள்ளை அடிக்கும். இன்னைக்கு அடிச்சுப்போம், நாளைக்கு காக்கா கடி கடிச்சு முட்டாய் காக்கா கடி கடிச்சு ஒன்னாவே இருந்துப்போம். அன்னைக்கு ஆரோக்கியம் இருந்தது, விட்டு கொடுக்கிற தன்மை இருந்தது, சகிப்பு தன்மை இருந்துச்சு. இன்னைக்கு பிள்ளைய மடிக்குள்ளேயே வச்சு எங்கேயும் போவாத எங்கேயும் போவாத. இதுல கொடுமை என்னன்னா தாத்தா பாட்டிகிட்ட விடுறது இல்லை பிள்ளைகளை. தான் ஏன் பிள்ளை ஏன் பிள்ளை, வீட்டுக்காரர் பிள்ளைய தொட்டா கூட உங்களுக்கு என் பிள்ளைய தூக்க தெரியாது, அவருக்கு யார் பிள்ளைன்னு தெரியல. அது சரி, அந்த மியூசிக் கல்ச்சர் என்ற ஒரு விளையாட்டு உண்டு. 10 பேர் ரவுண்டா இருப்பாங்க, ஓடுவாங்க, 9 சேர் போட்டிருக்கும். விசில் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. திடீர்னு நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டின உடனே 9 சேர்ல உட்காரணும். ஒரு ஆளுக்கு சேர் இருக்காது, அவங்க அவுட்டு. அப்புறம் 9 பேர் ஓடுவாங்க, 8 சேரு. 8 பேர் ஓடுவாங்க, 7 சேரு. இப்படியே குறைஞ்சு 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 கடைசியா 2 பேர் ஓடுவாங்க, ஒரு சேர் இருக்கும். இந்த 2 பேருடைய கண்ணும் எது மேல இருக்குன்னு சொல்லுங்க. ஆமா, வழியில என்ன போட்டாலும் உங்களுக்கு தெரியாது, சேரு சேருன்னு. அந்த விசில் அடிச்ச உடனே ஒருத்தர் வேகமா ஓடுவாங்க, ஒருத்தர் கொஞ்சம் கம்மியா ஓடி வருவாங்க. வேகமா ஓடி வர்றவர் வந்து உட்கார்றதுக்கு முன்னாடி இவரால் உட்கார முடியாது. உடனே என்ன செஞ்சிருவாருன்னா கையை நீட்டி, கரெக்டா சொல்றீங்களே, சேரை இழுத்து போட்டு இவங்க உட்கார்ந்துருவாங்க. அவங்களுக்கு பிரைஸும் கொடுத்து விட்டுருவாங்க. பரலோகத்துல இப்படிலாம் விளையாடினா பிரைஸ் கிடைக்காது. பரலோகத்துல அக்கார்டிங் டு the rule, சட்டப்படி எழுதியிருக்கிறபடி நாம் போராடி வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்க. எத்தனை பேருக்கு ஆசை நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும்யா? ஆமேன். சந்தோஷமா? எல்லாருக்கும் ஆசையா? ஆசைப்படுறவங்களுக்கான செய்தி இன்னைக்கு. நீங்க ஜெயிக்கணும்னு விரும்புனீங்கன்னா நீங்க இந்த செய்தியை நல்லா கவனிங்க. இப்பதான் நான் செய்தி ஆரம்பிக்க போறேன். அப்ப இவ்வளவு நேரம் என்ன சொன்னீங்க? உங்களுக்கு ஆசையை தூண்டுனேன், அவ்வளவுதான். ஜெயிக்கணுன்றதை உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஜெயிக்கணும், அவ்வளவுதான். ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? முதலாவது காரியம், ஒரு காரியத்தை நாம் செய்யக்கூடாது, இன்னொரு காரியத்தை நாம் செய்து விட வேண்டும். ஒன்றை செய்யக்கூடாது, இன்னொன்ன செய்யணும். அநேகர் இந்த பரிசு பொருளை இழந்தார்கள். எப்படி இழந்து போனார்கள்? எப்படி அவர்களாலே ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியவில்லை? எப்படி நாம் நம்முடைய அறிவின்மையினாலே சில காரியங்களை இழந்து போகிறோம் என்பதை குறித்து வேகமாக சில காரியங்களை பார்க்க விரும்புகிறேன். ரோமர் 8வது அதிகாரம் 33வது வசனம்.
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றஞ்சாட்டுகிறவன் யார்?
தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்?
தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர்.
தேவனே அவர்களை நீதிமான்களாக்குகிறவர். 1 பேதுரு 2வது அதிகாரம் 23வது வசனம்.
அவர் வையப்படும் போது
அவர் வையப்படும் போது, இயேசு வையப்படும் போது பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும்,
பதில் வையாமலும், பாடுபடும் போது பயமுறுத்தாமலும், நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு
நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார்.
தம்மை ஒப்புவித்தார்.
ஏசாயா 42வது அதிகாரம் 2வது வசனம். ஏசாயா 42வது அதிகாரம் 2வது வசனம்.
அவர் கூக்குரலிடவும் மாட்டார்,
அவர் கூக்குரல் இடவும் மாட்டார்,
தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார்.
தம்முடைய சத்தத்தை உயர்த்தவும் அதை வீதியிலே கேட்க பண்ணவும் மாட்டார். 1 சாமுவேல் 10வது அதிகாரம் 27வது வசனம். 1 சாமுவேல் 10வது அதிகாரம் 27வது வசனம்.
ஆனாலும் பேலியாளின் மக்கள்,
ஆனாலும் பேலியாளின் மக்கள்
இவனோ நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று சொல்லி
இவனோ நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி
அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல்
அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள்.
அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல் இருந்தான்.
அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். இப்ப என்ன பாருங்க, நிறைய வசனம் சொல்லிட்டேன். இப்ப என்னை பாருங்க. முதலாவது நாம் வாசிக்க கேட்ட வேத வசனம், தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? நல்லா கவனிக்கணும். தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமான்களாக மாற்றுகிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு பின்னாடி இயேசுவை குறித்து இரண்டு காரியங்களை, 2-3 வசனங்களை வாசிக்க கேட்டோம். அவர் வையப்படும் போது திரும்ப அவர் மற்றவர்களை பழிக்கவில்லை. அவர் தண்டிக்கப்படும் போது, பாடுபடும் போது மற்றவர்களை பயமுறுத்தவில்லை. நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தன்னை அவர் ஒப்பு கொடுத்தார் என்று பார்த்தோம். 1 சாமுவேலிலே சவுல் என்பவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தேவன் அவனை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். சாமுவேல் என்பவன் இந்த சவுலை ஜனங்களுக்கு முன்பாக நிறுத்தி கர்த்தர் ராஜாவாக தெரிந்து கொண்டவனை பாருங்கள் என்று சொன்னபோது ஒரு சில மக்கள் என்ன சொன்னார்கள்? இவனா நமக்கு ராஜா, இவனா நம்மை ரட்சிக்க போகிறவன் என்று சொல்லி அவனை அசட்டை பண்ணி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் இருந்தார்கள். சவுலை குறித்து பல்வேறு காரியங்களை பேசினார்கள். வேதம் சொல்லுகிறது, சவுலோ காது கேளாதவன் போல இருந்தான். இந்த எல்லா வசனங்களையும் சுருக்கி மிக்சியில போட்டு அடிச்சு ஒரு ஜூஸ் எடுத்தா ஒரு காரியத்தை நாம் விளங்கி கொள்ளலாம். என்ன விளங்கி கொள்ளலாம் தெரியுமா? பிரச்சனைகள், போராட்டங்கள், அவமானங்கள், சொல்லாத வார்த்தைகள், வீண் பழிகள் நம்ம மேல சுமத்தப்படும் போது நாம் அவர்களுக்கு பதிலளித்து நம்மை சரியானவர்கள் என்று நிரூபிக்க பிரயாசப்பட்டால் பந்தய பொருளை இழந்து விடுவோம். எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? நிறைய பேருக்கு புரியல. யாரோ ஒருத்தர் நம்மளை திட்டுறாங்க, நம்ம செய்யாத தப்புக்கு திட்டுறாங்க. நம்ம இப்படி வச்சுக்கலாமே, நம்ம ஃபேமிலியில நம்ம அம்மா நம்மளை திட்டுறாங்க, ஆனா நம்ம அந்த தவறை செய்யல, திட்டுறாங்க. உடனே நம்ம என்ன செய்வோம்னா திருப்பி அவங்க கிட்ட என்ன பண்ணுவோம்? சத்தமா சொல்லுங்களேன். சரி, இதை பேசாமலே இருந்திருக்கலான்னு. திருப்பி என்ன செய்வோம்? அவங்ககிட்ட வாக்குவாதம், ஆர்கியூ பண்ணுவோம். நான் அப்படி சொல்லல, நான் அப்படி செய்யல, அவ தான் செஞ்சா, அவன் தான் செஞ்சான், நீங்க அவனை கேட்க மாட்டேன்றீங்க, அவளை கேட்க மாட்டேன்றீங்க, நான் அப்படி இல்லை. நான் ஃபேமிலின்னு சொன்னது ஒரு சின்ன உதாரணம். ஊழியங்கள்ல இருக்கும், சபையில இருக்கும், நம்ம உற்றார் உறவினர்கள்ட்ட இருக்கும் இந்த காரியங்கள். நம்ம வாழுகிற இடத்துல பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் சண்டை வரும். எல்லாம் வந்த உடனே நாம் அவங்ககிட்ட ஆர்கியூ பண்ணுவோம், நாம் அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணுவோம். வாக்குவாதம் பண்றது எதுக்காக ஆர்கியூ பண்றோம், எதற்காக வாக்குவாதம் பண்றோம் தெரியுமா? நாம் நல்லவர்கள், நாம் சரியானவர்கள் என்பதை நிரூபிப்பதற்காக வாக்குவாதம் பண்ணுகிறோம், ஆர்கியூ பண்றோம். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? இப்போ புரியுதா? எத்தனை பேருக்கு புரியுது? புரிஞ்சவங்களாம் கையை உயர்த்தி காட்டுங்க, அப்பதான் நான் அடுத்த பாயிண்ட் போக முடியும். எனக்கு புரிஞ்சிடுச்சு, புரிஞ்சிடுச்சு, ஓகே. இப்போ என்னுடைய கேள்வி என்ன, நீங்க நல்லவங்கன்னு ஒரு அரை மணி நேரம் மூச்சை பிடிச்சு ஆர்கியூ பண்ணி கடைசி அவங்க ஒத்துக்கிட்டு ஆமா நீங்க நல்லவங்க தான் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு என்ன கிடைச்சது? என்ன கிடைச்சது சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இல்ல எனக்கு கேட்கல. அதாவது மனுஷன் உங்களை நல்லவங்கன்னு சொல்றதுனால உங்களுக்கு என்ன கிடைச்சது? சத்தமா சொல்லுங்க. நிஜமா ஒண்ணும் கிடைக்கலையா? சரி, உங்களை கெட்டவங்கன்னு சொன்னதுனால உங்களுக்கு என்ன குறைஞ்சது? கேட்கல. அப்ப ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு தான் மூக்கு பிடிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோமா இவ்வளவு நேரம்? என்னை கெட்டவன்னு அவன் பழி சொன்னதுனால எனக்கு எதுவும் குறையல. என்னை நல்லவன்னு 4 பேர் சர்டிபிகேட் கொடுக்கறதுனால எனக்கு எதுவும் கிடைக்க போறதும் இல்லை. சோ என்னை கெட்டவன் சொன்னாலும் அதனால எனக்கு நஷ்டம் இல்லை, நல்லவன் சொன்னாலும் எனக்கு லாபம் இல்லை. சோ எனக்கு லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை, ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்காக நான் 4 நாள் சண்டை போட்டிருக்கிறேன். இல்ல இல்ல கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். What a madness.
எவ்வளவு அறிவில்லாத காரியம், மடத்தனமான காரியம். அதனாலதான் அந்த செய்தியின் ஆரம்பத்தில் சொன்னேன், ஆவியின் பார்வை வேறு, மாம்சத்தின் பார்வை வேறு. எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் இதனால எனக்கு என்ன கிடைக்குது? ரோட்ல போறோம், திடீர்னு ஒருத்தன் திட்டுறான், டேய்னு திட்டுறான். திட்டின உடனே நமக்கு ரோஷம் வந்துருது. உடனே போற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து நின்று அவன் கூட சண்டை போட்டு பலார் பலார்னு 4 அறை அரைஞ்சிட்டு அவன்கிட்ட 4 அறை வாங்கிட்டு ஒரு பெரிய பஞ்சாயத்து கூட்டிட்டு அந்த வீராவேஷமா வீட்லையும் வந்து நம்ம கெத்து காட்டிட்டு நான் வந்தேன்ல போனேன்ல ஒருத்தன் வந்தான் விட்டே ஒண்ணு அப்படி என்ன கிடைச்சது கடைசியா? ஹலோ, என்ன கிடைச்சது? நீங்க ஒரு நாள் ஃபுல்லா அதை குறிச்சு நீங்க வாக்குவாதம் பண்ணியிருந்தீங்கன்னா you lost your precious 24 hours. தேவன் உங்களுக்கு கிருபையாக இலவசமாய் கொடுத்த 24 மணி நேரத்தை நீங்கள் வீணடித்து விட்டீர்கள். 4 பேர் உங்களை பார்த்து உங்களை மாதிரி யாருமே இல்லை, நீங்க சூப்பரோ சூப்பர் அப்படி நீ சொல்றதுக்காக நீங்க ஒரு மாசம் போராடி இருந்தீங்கன்னா நீங்க ஒரு மாசத்தை நீங்க வீணடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த ஒரு மாசத்துல நான் என்ன செய்யணும் தெரியுமா? நான் எதை நோக்கி போகிறேன்? என் வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன? இதுல ஒரு மனுஷனை கரெக்டா சொல்லலாம், ஒரு சமுதாயத்தை நம்ம பார்க்கலாம். யார் தெரியுமா? மார்வாடிகள். மார்வாடின்னா தெரியுமா? தெரியாதவங்க யாருமே இருக்காது. ஏன்னா நமக்கும் அவங்களுக்கும் அவ்வளோ ஒரு பந்த பாசம் இருக்கு. எந்த மார்வாடியாது ரோட்ல இறங்கி சண்டை போட்டிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா ஐயா? எந்த மார்வாடியாவது சண்டை போட்டிருக்கிறத பார்த்துருக்கீங்களா? எந்த மார்வாடியாவது இன்னொரு மார்வாடியை குறை சொன்னதை பார்த்துருக்கீங்களா? அவன் கெட்டவன், அவன் கடைக்கு போகாத சொன்னதை பார்த்துருக்கீங்களா? ஆனால் நம்ம ஆளுங்க அவன் சர்ச்சுக்கு போகாதன்னு சொல்லுவான், அவங்க அங்கே போகாத, நம்ம சொந்தக்காரங்க அவ சரியில்லை நம்ம சொல்லுவோம். ஆனால் அவன் யாரா சொல்றானா? என்னங்க ஒரு மாதிரியா பாக்குறீங்க? எங்கேயாவது அவன் சண்டை போட்டதை பார்த்துருக்கீங்களா? நிம்மில் பொருள் தரான், நம்மில் பணம் தரான், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. நமக்கும் பணம் வேணும், எங்கெல்லாம் கையெழுத்து கேட்கறானோ அங்கெல்லாம் போட்டுட்டு காசை கொடு, ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு கூட வாங்கிட்டு போயிருவோம். அதுக்கப்புறம் சேட்டு ஒரு வருஷம் ஆச்சு காசு இல்லை, கொஞ்சம் பொருளை கொடுத்துரு, அடுத்த வாரம் காசு தரேன். நிம்மில் பணம் தரான், நம்மில் பொருள் தரான், அவ்வளவுதான், வேற பேச்சே கிடையாது. யாருக்கிட்டையும் அவன் சண்டை போட மாட்டான்.
யாருக்கிட்டையும் அவன் டைமை வேஸ்ட் பண்ண மாட்டான். அவன் கடை திறந்தான்னா அந்த உட்கார்ந்து தூங்கிட்டாது இருப்பான் அங்கே. யாருக்கிட்டையும் வீணான எந்த கதையும் கிடையாது, எதுவும் கிடையாது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முக்கால்வாசி நேரத்தை நம்ம நல்லவங்க நிரூபிக்கிறதுக்காகவே நம்ம போராடி போராடி ஒன்றுமே இல்லாத காரியத்திற்காக போராடி போராடி we are wasting our time and energy and our life. நல்லா யோசித்து பாருங்க. மீட்டிங் முடிச்சிட்டு போய் வீட்டில் போய் உட்கார்ந்து யோசித்து பாருங்க. தேவையில்லாத ஒரு பைசாவுக்கு பிரயோஜனமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத மேட்டருக்கு எனர்ஜியெல்லாம் செலவு பண்ணி நேரத்தெல்லாம் செலவு பண்ணி அதுல வேற கேஸை போட்டு இதை போட்டு பணத்தையும் செலவு பண்ணி நம்ம சமாதானத்தை கெடுத்து எல்லாத்தையும் கெடுத்து ஒண்ணுமே இல்லாம 50 வருஷம் ஆயிடுச்சம்மா. என்னையா பெற்றுக்கொண்ட ஆண்டவர்கிட்ட? தேவனிடத்துல என்ன பெற்றுக்கொண்ட? யாவருக்கும் சம்பூரணமாய் கொடுக்கிறவர் அவர், அள்ளி அள்ளி கொடுக்கிறவர் அவர். நாம் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாக எனக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி எனக்கு தர வல்லமையுள்ளவர் அவர். ஆனா என்ன பெற்றுக்கொண்டேன்? என்னுடைய மைண்ட் டைவர்ட் ஆயிடுச்சு, என் சிந்தை மாறிடுச்சு, என் கோல் மாறிடுச்சு. இப்போ தேவனிடத்திலிருந்து நான் பெற்றுக்கொள்வதற்கு பதிலா என்னை நல்லவன் நிரூபிக்கிறதே என் கோலா மாறிடுச்சு. ஹலோ, நான் சொல்றது உங்களுக்கு விளங்குதா? புரியுதா புரியலையாமா? சாதாரணமான மேட்டர் மாதிரி இருக்கும். உட்கார்ந்து யோசித்து பாருங்க, இதில் உள்ள ஆபத்து என்னன்னு தெரியும். நீங்க தேவனிடத்திலிருந்து எந்த நன்மையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால வேதம் சொல்லுகிறது, நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு அவர் தன்னை ஒப்புவித்து விட்டார். நீ என்னை அடிக்கிறியா? அடித்துக்கொள். என்னை பேசுகிறியா? பேசிக்கொள். என்ன செய்யணும்னு நினைக்கிற? எதை வேணாலும் செய்து கொள். நான் தேவனுடையவன், எனக்கு ஒரு தேவன் ஒருவர் உண்டு. அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருக்கிறார். என்னுடைய வழக்கை அவர் விசாரிப்பார். என்னுடைய காரியங்களை அவர் தன்மேல் போட்டுக் கொள்ளுவார். என்னை அவர் நீதிமானாய் மாற்றுவார். அதனாலதான் இந்த பாயிண்ட்டுக்கான முதல்ல சொல்யூஷனையே முதலாவது வசனமா படிக்க சொன்னேன். தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவன் தெரிந்து கொண்டவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் யார்? தேவனே அவர்களை நீதிமானாக மாற்றுகிறவர். என்ன அர்த்தம் தெரியுமா? எத்தனை பேர் நம்மளை குற்றப்படுத்தினாலும் நம்ம வேலை அமைதியா இருக்க வேண்டியது, நம்மளை ப்ரூஃப் பண்ண வேண்டிய வேலை கர்த்தருடைய வேலை. கையை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். இவன் என் ஊழியக்காரன், என் மகன், என் பிள்ளை அப்படின்னு நம்மளை நிரூபிக்க வேண்டிய வேலை யார் வேலை? ஹலோ, யார் வேலை? யார் வேலை? நம்ம வேலை.
சவுலோ காது கேளாதவன் போல இருந்தான். அமைதியா இருக்க வேண்டியது நம்ம வேலை, நம்மை நிரூபிக்க வேண்டியது தேவனுடைய வேலை. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம் தெரியுமா? தேவன் செய்கிற வேலையை நம்ம செய்யறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையில தோல்வி. இன்னும் கொஞ்சம் ஆழமா என் ஸ்டைல சொல்லணும்னா, நீங்களே உங்களை நிரூபிக்க நீங்கள் முயற்சி செய்வீர்களானால் நீங்கள் தேவனை விசுவாசிக்கவில்லை என்று அர்த்தம். என்னை நீதிமான் ஆக்குகிறவர் எனக்கு அருகில் இருக்கிறார். அவர் என்னை நீதிமானாக மாற்றுவார். அவர் என்னை யார் என்று காண்பிப்பார் என்கிற விசுவாசம் எனக்கு இருந்துச்சுன்னா, கர்த்தர் மேல விசுவாசம் இருந்துச்சுன்னா, நான் என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், கர்த்தர் அவருடைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருப்பார். எத்தனை பேருக்கு இப்போ விசுவாசம் இப்போ புரிஞ்சிருக்கு? நல்லா புரிஞ்சுட்டா? பக்கத்துல இருக்கிறவங்க கையை பிடிச்சி, கர்த்தர் வேலையை அவர் செய்யட்டும், உங்க வேலையை நீங்க செய்யுங்க. அதான் இங்கிலீஷ்ல ஒன்று சொல்லுவாங்க, சொல்லிடுறீங்களா அதையும்? Mind your own business. அதுக்கு என்ன அர்த்தம்? உங்க வேலையை மட்டும் பாருங்க. சொல்லுங்க, பக்கத்துல கை பிடிச்சு சொல்லுங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க, உங்க வேலையை மட்டும் பாருங்க, வேற எந்த வேலைக்கும் போயிடாதீங்க. ஆமா ஆமா, ஆண்டவர் செய்ய வேண்டிய வேலையை அவர் செய்வாரு. மோசேயை பார்த்து சொன்னார்கள், மோசே, தேவன் உன்னிடம் மட்டும்தான் பேசினாரா, எங்க கூடயும் பேசலையா அப்படின்னு பயங்கரமான வாக்குவாதம். உடனே மோசே ஆரோன் இடத்திலும் மிரியாம் இடத்திலும் போய் நின்று, கர்த்தர் என்னைத்தான் அழைத்தார், முட்செடியில எரிந்து கொண்டிருக்கிற அக்னியில என்னைத்தான் அழைத்தார், உங்களை எல்லாம் அவர் அழைக்கவில்லை, என்னைத்தான் அவர் இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்க தெரிந்து கொண்டார். அப்படிலாம் பேசினாரா? ஹலோ, ஆனா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், கரெக்டா? நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். மோசே பேசவே இல்லை. மோசே சைலண்டா இருந்தாரு. ஆனா மோசேக்காக பேசுகிறவர் இறங்கி வந்தார். தேவன் மோசேயை நிரூபித்தார் தான் யார் என்பது, மோசே யார் என்பதை காண்பித்தார். அவன் என்னுடைய தாசன் என்றார். உங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஃபார்முலா இது. நாம என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, நாலு பேர் நம்மளை பார்த்து அவரை மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொன்னா நமக்கு அப்படி ஜில்லுன்னு ஐஸ் வைக்கிற மாதிரி இருக்கு, அப்படி இறங்கும் அப்படியே. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தேவனால் வரும் மகிமையை தேடாமல் மனுஷரால் வரும் மகிமையை தேடினார்கள். இயேசு சொன்னார், நான் மனுஷரால் வரும் மகிமையை ஏற்றுக்கொள்ளுகிறதில்லை, என்னை நீதிமானாக்குகிறவர் சமீபமாயிருக்கிறார். ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம், ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். திரும்ப கேட்டுறீங்களா? பக்கத்துல கையை பிடிச்சி, மனுஷரால் வரும் மகிமை உங்களுக்கு வேணுமா, தேவனால் வரும் மகிமை உங்களுக்கு வேணுமா? மனுஷனுடைய மகிமை நீங்க எதிர்பார்த்தா தேவனுடைய மகிமையை நீங்க இழந்துருவீங்க. தேவனுடைய மகிமையை நீங்க எதிர்பார்த்தா மனுஷனுடைய மகிமையை எதிர்பார்க்காதீங்க. மனிதர்கள் உங்களை என்ன வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், எப்படி வேண்டுமானாலும் பார்த்து விட்டு போகட்டும். உங்களை நீதிமானாக்குகிறவர் கர்த்தர். உங்களை அழைத்தவருக்கு தெரியும் உங்களை நீதிமானாக மாற்றுவதற்கு. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை அவர் அறிவார். எனவே உங்களை நீங்கள் நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு இல்லை, அவசியம் இல்லை. உங்க வேலையை நீங்க பாருங்க போதும், வேற எதையுமே நீங்க டச் பண்ண வேண்டாம். ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். இன்னைக்கு நிறைய பேர் இதுல சிக்கிக்கிட்டு தான் ஜெயம் பெற முடியாமல் போகிறது, ஜெயம் பெற முடியாமல் போகிறது.